ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் பத்தாவது ஸ்கந்தம், தசம ஸ்கந்தம், ராசலீலை தொடர்ச்சியும் அடுத்து சங்கசூட வதம் அதையும் பார்க்கிறோம். கோபி இந்திரியைக்கு பக்தி ரசம் விபதி இதி கோபி அப்படின்னு சொல்லுவாங்க. தங்களுடைய புலன்கள் மூலமா பக்தியை மட்டுமே பருகுனவங்க கோபியர்கள். வீட்டுல இருந்துகிட்டே பக்தி செய்யறது சுலபம் கிடையாது, சிரமம் இருக்கு நிறைய. சரீர உணர்வுல இருந்து விடுபடணும், ரொம்ப கஷ்டம். சரீரத்துக்குள்ள காம குரோதாதிகள் தங்கி இருக்கிறாங்க. மரத்தின் இலைகளை மட்டுமே சாப்பிட்ட தபசிகளை கூட காமம் வந்து துன்புறுத்துது. அப்படிங்கிற பட்சத்துல நாக்குக்காகவே சாப்பிடுறவன் கதி என்னன்னு நினைச்சு பார்க்கணும். காமத்திலிருந்து பல தீய குணங்கள் உற்பத்தி ஆகிறதாக கீதை ரெண்டு அறுபத்தி ரெண்டுல பார்க்கிறோம். பகவானுடைய பக்தைகளான கோபியர்களை மகா பாக்கியசாலிகளே அப்படின்னு கிருஷ்ணர் வந்து வரவேற்கிறார். சாதாரண இடைப்பெண்களை மாபெரும் பாக்கியசாலிகளேன்னு கூப்பிடுறார். பத்து இருபத்தி ஒன்பது பதினெட்டுல இது வருது. சுவாகதம் ஓ மகாபாகோ. நாரதர் கூட தம்முடைய பக்தி சூத்திரத்துல கோபியர்களை ரொம்ப மதிப்பு கொடுத்து யதா பிரஜா கோபிகாரா, பக்தினா கோபியர் மாதிரி அப்படிங்கிறார். விமானத்திலையும் பங்களாவிலையும் வாழ்றவன் தலை மேல காலனுடைய நிழல் இருக்கிறதுனால அவங்க பாக்கியசாலிகள் கிடையாது. எந்த நேரமும் காலன் கை வைப்பான். ஆனா உலக சுகத்தையும் கால பயத்தையும் விட்டு நீங்கி பகவானை நோக்கி ஓடுறவங்க மகா பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத சுகதேவர் சொல்றார். பகவானை சந்திக்கிறதுக்காக துயரத்தால பரிதவிக்கிற ஜீவன் தான் மகா பாக்கியசாலின்னு சொல்றார். உலக சுகமே மகா துக்கம் அப்படின்னு பக்தன் வந்து தெரிஞ்சு நடந்துக்கிறான். கலியுகத்துல பெண்களும் சூத்திரர்களும் விரைவில் விடுபடுவாங்க அப்படின்னு சாஸ்திரத்துல இருக்கு. சூத்திரர்களுக்கு அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறதுக்கு அவசியம் இல்லை, அவங்களுக்கு நாம ஜபமே போதும். ஆனா ஒரு பிராமணன் அனுஷ்டானங்களை அனுஷ்டிச்சுதான் ஆகணும், இல்லாட்டி வீழ்ச்சி வரும். பெண்களும் வீட்டு வேலைகளையும் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சேவைகளையும் செய்தபடி ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா வேற எதுவுமே அவங்களுக்கு அவசியப்படலை. சிரமம் இல்லாம அவங்க ஆத்ம தளத்துக்கு வந்துடலாம். ஆனா சூழல் வந்து சிரமங்களை தரும் அப்படிங்கிறது கருத்து. பெண்கள் வெளியே தன்னிச்சையா தெரிஞ்சாச்சுன்னா வீழ்ச்சி கண்டிப்பா உண்டு. வீட்டுல இருந்துகிட்டே இல்லத்து தர்மங்களை அவங்க நல்லபடியா நிறைவேற்றணும்.
அவளா புனிதவதியாக கருதப்படுறா. கணவன்கிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் அவ சேவை செய்தபடி பகவான மனசுல சிந்திச்சபடி இருந்தாலே போதுமானது. ஒரு பதிவிரதை பற்றி புராண கதை ஒண்ணு இருக்கு. அவ முழு மனசோட கணவனுக்கு சேவை செய்தா. ஒரு நாள் அந்த கணவன் வெளி வேலைகளை முடிச்சுட்டு ராத்திரி தாமதமா வீட்டுக்கு வந்தான். களைப்பா இருந்தாங்கிறதுனால அவகிட்டயே பேசிக்கிட்டு இருந்தவன் அவ மடியிலே தூங்கிட்டான். ஒரு கட்டில்ல அவளுடைய ரெண்டு வயசு குழந்தை தூங்கிட்டு இருக்குது. குளிர் அதிகமா இருந்ததுனால குழந்தைக்கு குளிராம இருக்க கட்டிலுக்கு கீழே நெருப்பு வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் அதுல இருந்து தகிப்பு வந்துகிட்டு இருந்தது குழந்தைக்கு. பையன் வந்து தூக்கத்துல அந்த குழந்தை வந்து புரண்டு படுக்குது. அப்ப அது நெருப்புல விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது, போய் எடுக்கவும் முடியாது, ஏன்னா கணவன் மடியில தூங்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு அவ பதி சேவையில இருந்தபடி பகவான் நாமங்களை உரு போட்டுக்கிட்டு இருக்கா. அவ நினைச்ச மாதிரி அந்த குழந்தை நெருப்புல சரியா வந்து விழுந்துருச்சு. பதிவிரதைக்கு மதி பதிவிரதைக்கு மதிப்பு கொடுத்து அக்னி அந்த குழந்தைய வந்து சுடல சுடல. கிருஷ்ணர் கோபியர்கிட்ட சொல்றார், சேர்க்கையை விட பிரிவில் தான் பல மடங்கு ஆனந்தம் இருக்கு. பிரிவு நிலையில என் மீதான தியானமும் நினைப்பும் நன்றாக இருந்துகிட்டே இருக்கும். பிரேமையும் புஷ்டி ஆகும். சேர்ந்து இருக்கும் போது தோஷ தரிசனம் வரும். பிரிவில் குணங்கள் தென்படும், சேர்த்தில குற்றங்கள் தான் தென்படும் அப்படிங்கிறார். பிருந்தாவனத்து அந்த கிராமத்து கோப கோபியர்கள் கபடம் தெரியாதவங்க, அன்பே வடிவானவங்க. நகரத்து செயற்கை நெருங்க முடியாத அளவுக்கு நாகரிகத்துல உச்சத்துல இருக்கிறாங்க. பிருந்தாவன் அதாவது நகரங்கள்ல இருக்கிற நாகரிகங்கிறது வெளி தோற்றம், உள்ள ஒண்ணும் கிடையாது. வெளியே வந்து பார்க்க டிப் டாப்பா இருக்கும், உள்ள பார்த்தா வெறும் குப்பையா இருக்கும். பிருந்தாவனம் கண்ணனுடைய ராஜ்யம் அது. அங்குள்ள பெண் குழந்தைங்க அத்தனையும் ராதா மாதிரி இருப்பாங்க, ஆண் குழந்தைங்கெல்லாம் கிருஷ்ண மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய சரீரமும் குணமும் மிக மிக திவ்யமானது. அங்க யாரும் கிருஷ்ணரை தியானிக்கணும்னு அவசியம் இல்லை, கிருஷ்ணரே அவங்கள நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட பிரேம பூமி. உலகத்துல அன்பு செய்யாதவன் யாரும் கிடையாது. ஏதோ ஒரு பொருள்ல ஒவ்வொருத்தருக்கும் அன்பு இருக்கு. உண்மையிலேயே அன்பு செய்யப்பட வேண்டிய குறிக்கோள் எதுன்னா பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான். பிரேமை அப்படிங்கிறது தாமாக உள்ளத்துல உதிக்கக்கூடியது. அத பகவான்கிட்ட செலுத்தும் போது பிரேம பக்தியா மாறுது. பிரேம பக்தியில பகவான் நம்முடைய உள்ளத்திலையும் வெளியிலையும் நிறைஞ்சு இருக்கிறத உணர்ந்து அந்த பக்தன் நடந்துக்கிறான். பகவான் நம் உள்ளத்தை அறிபவர் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அவருக்கு பாவ கிரகி ஜனார்த்தன அப்படின்னு பேரு. உள்ளத்தை பார்க்கிறவர், பிரேம உள்ளத்தை தனக்கு தனக்கு சொந்தமாக்குறார். பகவான அடைவேன் அப்படிங்கிற தனியாத தவிப்பு இருக்கே, அதுதான் பிரேமை பிரேமைக்குரிய லட்சணம். என்கிட்ட கடவுள் மீது துளியும் அன்பே இல்லை அப்படிங்கிற அனுபவம் கூட பிரேமையை வந்து வளர்க்கும். வெறும் வாய்ச்சொல் இருக்கக்கூடாது, அனுபவத்துல இருக்கணும். அது பிரேமையை வளர்க்கும். அன்புதான் கனிந்து பிரேமையா மாறுது. பகவானின் குணங்களையும் சரித்திரத்தையும் மகிமையையும் சிந்திச்சபடி இருக்கணும். அவர் அவருடைய கதையை கேட்கணும், சொல்லணும், படிக்கணும், இப்படியே இருக்கணும். ஆஹ் பிரேம சாம்ராஜ்யத்துடைய தலைவன் அன்பு வடிவினான ஸ்ரீ கிருஷ்ணர். அவரது பிரேம சாம்ராஜ்யம் பிருந்தாவனத்துல அத்தனை பேருமே பிரேமிகள் தான். ஆஹ் நந்தர் யசோதா கிட்ட வாத்சல்ய பிரேமை இருந்துச்சு, கோபச்சிறுவர்கள்ட்ட சக்கிய பிரேமை இருந்தது, பசுக்கள் கன்றுகள்கிட்ட சாந்த பிரேமை இருந்தது, கோபிகள்கிட்ட சிருங்கார பிரேமை, ஆஹ் மாதுரிய பிரேமை இருந்தது. இப்படி அனைவருமே அங்க எப்படி இருக்கிறாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மற்றவருடைய நலனை நாடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. திருட்டு கிடையாது எதுவுமே. அதாவது இன்னொருத்தர் நல்லா இருக்க என்ன பண்ணலாம் இப்படி யோசிக்கிறவங்க அவங்க. சைத்தன்ய மகாபிரபு இதைத்தான் அமல்படுத்துறார். அவர் சங்கீர்த்தனம் பண்ற போது பறவைகள் மிருகங்களோட பிரேமையோட நடந்துகிட்டார். ஆஹ் கிருஷ்ண நாம சங்கீர்த்தனத்தால அவர் வந்து உலகளாவிய பிரேம சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு நல்லா விதைச்சிருக்கிறார். ஆஹ் பரமாத்மா ஆத்மாவோட ரமணம் செய்யறதுதான் ராசலீலை. ராசலீலைக்கு அடுத்து ராஜலீலை, ராஜா எப்படி நடந்துப்பார் அது வருது. ராசலீலைய சிரத்தையோட கேட்கறது, வர்ணிக்கிறது, இதனால பகவானுடைய பாதங்கள்ல பராபக்தி உண்டாகும். ராசலீலை பற்றி மக்கள் தேவையில்லாம பல கேள்விகளை கேட்கறது உண்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டே சுகதேவர் அதை வந்து தெளிவுபடுத்தி இங்க பேசுறார். பரீட்சித்து கூட கொஞ்சம் எசகு பசகா கேட்கிறார், இவர் வந்து தெளிவுபடுத்துறார். ராசத்துல வந்து கோபியர்கள்ட்ட பஞ்சபூத சரீரம் அப்படிங்கிறது அவங்கவுங்க வீட்டுலதான் இருந்தது, கிருஷ்ணனோட இருந்தது. அதி ஆத்மீக அதி தெய்வீக ஆன்ம வடிவம் தான் பகவானோட இருந்துச்சு. பகவான் சரீரத்தோட சுத்துறவர் கிடையாது, ரமிப்பவர் கிடையாது. அது ஜீவனுக்கு தான் தலையெழுத்து, அவருக்கு அப்படி இல்லை. சரீரம் எங்கேயும் கிடக்கட்டும், பகவானோட சேர்க்கையாக மனதுல பாவனை இருக்கணும். ஒரு குழந்தை கண்ணாடியில தெரிகிற தன்னுடைய பிரதிபிம்பத்தை பார்த்து அது கூட எந்த ஒரு விகாரமும் இல்லாம விளையாடுற மாதிரி ராசத்துல கண்ணனே தன்னுடைய பிரதிபிம்பங்களோட விளையாடுறார். இப்படி பாகவதத்துல பத்து முப்பத்தி ஏழு பதினேழுல ஸ்லோகத்துல சுகதேவர் சொல்றார். கோபியர்கள் பிரிவு துயர்ல கண்ணனோட வாதாடினாங்க. அப்ப கிருஷ்ணர் அவங்க கிட்ட, நான் தான் உங்களை பிரிந்து துயரம் அடைஞ்சேன், நீங்க துயரப்பட்டா கூட உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இருந்துச்சு. ராதைக்கு லலிதா இருந்தா ஆறுதலா, லலிதாவுக்கு விசாகா ஆறுதல் சொன்னா, விசாகாவுக்கு சந்திராவளி ஆறுதல் சொன்னா, எனக்கு யாரு இருக்கிறா?
ஆஹ் உங்க இதயத்துல கர்வம் வந்துச்சு, இதய மையமா நான் இருக்கணும், ஆனா நீங்க அந்த இடத்துல கர்வத்தை வச்சீங்க, அப்போ நான் ஒரு பிரிவு துயர கொடுத்தேன், அந்த நெருப்புல அந்த கர்வம் கருகி போச்சு. இந்த காரியத்துக்காக தான் நான் இதை செஞ்சேன். தேவர்களுடைய ஆயுள் எவ்வளவோ அதை விட அதிகமான ஆயுள் பெற்று உங்களுக்கெல்லாம் நான் சேவை செஞ்சா கூட நான் உங்களுக்கு பட்ட கடனை சரி பண்ண முடியாது, அவ்வளவு கடன் பட்டு இருக்கிறேன், அதனால உங்களை விட்டு நான் அகல மாட்டேன்னு கிருஷ்ணர் வாக்கு கொடுக்கிறார். பகவான் ராம அவதாரத்துல அனுமனுக்கு கடன் பட்டார், கிருஷ்ண அவதாரத்துல கோபியர்களுக்கு கடன் பட்டார். அதனாலதான் விருந்தாவனத்தை விட்டே அவர் போகிறது இல்லை, அங்கேயே இருக்கிறார். அவருடைய பதினாறு வயது தோற்றத்தோட அங்கேயே இருக்கிறார். பதினேழு பதினெட்டு மேற்கொண்டு வயதெல்லாம் நாராயணர் வந்து கிருஷ்ணர் வேஷத்துல மேற்கொண்டு தொடர்றார். விருந்தாவன் வந்து அந்த லீலையில கிருஷ்ணன் வந்து பிரேமைய மையமா வச்சிருக்கிறார், துவாரகையில மரியாதையை மையமா வச்சிருக்கிறார். கிருஷ்ணர் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு பிறந்தார், ராமர் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறந்தார். இந்த ரெண்டு பன்னெண்டும் மக்களை படாத பாடுபடுத்தும், கடவுளை மறக்க வைக்கும். அதுக்கு இடம் தரக்கூடாதுன்னு சொல்லிதான் பகல்ல ராமனை நினைங்க, ராத்திரி கிருஷ்ணரை நினைங்கன்னு சொல்லி ஆச்சாரியர்கள் புரு மகா புருஷர்கள்லாம் வலியுறுத்துறாங்க. ஆஹ் அவங்கெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்ட மரியாதைய ஒருபோதும் மீறி நடக்கல. பகவான் கிருஷ்ணர் கூட தினமும் காத்தால நாலு மணிக்கே எழுந்திருச்சிருவார். இன்னைக்கு எத்தனையோ கிருஷ்ண பக்தன் சொல்றாங்க, ஆனா காத்தால எழுந்திருக்கிறதே கிடையாது. ஜெகநாதர் ஆலயத்துக்கு ஒரு முறை வல்லபாச்சாரியர் வந்திருக்கும் போது அங்க அவர் வந்து ஏகாதசிக்கு பிரவசனம் பண்ணும் பேசுவார். ஆஹ் அப்ப வந்திருக்கிற போது அவருக்கு சுகடி அப்படிங்கிற லட்டு தரப்பட்டுச்சு, ஜெகநாத பிரசாதம். அவர் அன்னைக்கு ராத்திரி பூரா அந்த லட்டை கையில வச்சுக்கிட்டே கிளாஸ் பேசி முடிச்சுட்டு அடுத்து துவாதசி வரவும் தான் அதை சாப்பிட்டார். கிருஷ்ணர் கோகுலத்துல செருப்பு அணியல, தைத்த ஆடைகள் அணியல, ஆயுதம் பயன்படுத்தல. இப்படி பகவானும் எல்லா நியமங்களையும் கடைபிடிச்சிருக்கிறார். விருந்தாவன், கோகுலம் இங்கெல்லாம் வந்து பகவான் வந்து இனிய புல்லாங்குழல் ஓசையோட லீலைகள் பண்ணார். மதுரா துவாரகாவில புல்லாங்குழல் கிடையாது, சங்கநாத முழக்கம். உம் இதுக்கு அடுத்துதான் சங்கசூடன் வர வதம் வருது. குபேரனுடைய வேலைக்காரன் சங்கசூடன். தலைமையில சங்கு சூடி இருப்பான். ஒரு யட்சன் இவன். ராட்சசருக்கு சமமான பலம் உள்ளவங்க யட்சர்கள். இவங்கள சில பேர் தேவலோகத்துல என்ஜினியர்களாக இருக்கிறாங்க. இந்த சங்கசூடனுக்கு கம்சனுடைய நட்பு கிடைச்சது. கல் குடிச்ச குரங்கு தேள் கொட்டுனா எப்படி ஆட்டம் போடும், அப்படி இவன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தான். கம்சன் தொடர்பு கிடைச்ச பிறகு அவன் தன்னுடைய கதாயுதத்தோட கம்சனை பார்க்கறதுக்காக மதுராவுக்கு வந்தான். கம்சன் அப்ப பயத்தோட கவலையோட இருந்தான். ஆறுதல் சொல்றதுக்கு இவனுக்கு தயக்கம் இருந்தாலும் நான் விருந்தாவனம் போறேன், உங்களுக்கு அங்க ஏதாவது உதவி செய்ய முடியுதான்னு பாக்குறேன், முடியுமா முடியாதாங்கிறது அங்க போன பிறகுதான் தெரியும், இப்ப சொல்ல முடியாது. இப்படி சங்கசூடன் சொன்னான். அவன் கண்ணனை கொல்றதுக்காக பிருந்தாவனம் வந்தான். பிருந்தாவனம் காடு அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப அற்புதமான வனம். வன வைபவத்தை பார்த்து யட்சர்களுடைய சுகந்திகா வனத்தை விட பிருந்தாவன் காடுகள் எவ்வளவு வசதி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். அப்ப அந்த காடுகளை ரசிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா திரியிறான். அன்னைக்கு பௌர்ணமி. நீலாம்பர உடையோட பலராமும் அவருடைய தம்பி பீதாம்பர உடையோட மயில் மகுடன் மற்றும் கோப குமரிகள் அந்த பிரகாச இரவுல காட்டுக்குள்ள வந்து கூடியிருக்கிறாங்க. பிருந்தாவனத்துல இப்போ அந்த வசந்த மகாராஜா மகா உற்சவத்துல ஆஹ் அந்த விருந்தாவன் காடு திளைச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. உற்சாகமா இருக்கு அந்த வனம். கோபியர்கள் விளையாட்டு வாக்குல கிருஷ்ண பலராம்கிட்ட, நீங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒண்ணு போல இருக்கீங்க, நிறம் மட்டும்தான் வித்தியாசம், அதனால உங்ககிட்ட நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னாங்க. இப்படி சொன்னதும் ஆஹ் இந்த இந்த சொன்ன கோஷ்டி வந்து பலராமுடைய கோஷ்டி. அப்போ கண்ணன் வந்து தான் அண்ணன் கிட்ட, அண்ணா இங்க வா, நான் உனக்கு அலங்காரம் பண்ணி விடுறேன், அதுக்கப்புறம் இவங்க தாமாகவே நம்ம கிட்ட பேசுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு அண்ணனை அலங்கரிக்க போறார். அவர் கையில வந்து நிறைய பூக்கள், தளிர்கள், பறவை இறகுகள், மணி அப்படின்னு சொல்லி அது கொத்து கொத்தா வச்சிருக்கிறார். இதையெல்லாம் சேகரிச்சு ஏற்கனவே வச்சிருந்தார். அண்ணனை ஒரு பாறை மேல உட்கார வச்சுட்டு கண்ணனே அலங்கரிக்க ஆரம்பிச்சார். கொஞ்ச தூரத்துல இந்த குமரி பெண்கள்லாம் சிரிச்சு பேசிட்டு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க சங்கசூடன் வந்தான். அவன் வந்து கிருஷ்ண பலராமனை பார்க்கல, இந்த விரஜ சுந்தரிகளை பார்த்தான், இமைக்க மறந்தான். நாமெல்லாம் யட்சர், கின்னரர், கந்தர்வர், நாகக்கன்னிகள் இப்படி பல பேரை பார்த்திருக்கிறோம். இத்தனை அழக இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்க ஆரம்பிச்சான். கம்சனை மறந்தான், அவனுக்கு சொன்ன ஆறுதலை மறந்தான், எல்லாத்தையும் மறந்துட்டான். கம்சத்தை பேசுன விஷயத்த மறந்துட்டான். கோலோகத்துல ராதா ஒரு முறை ஸ்ரீதாம் அப்படிங்கிற ஒரு கண்ணனுடைய சகாவை ஒரு சின்ன கோபத்துல பூலோகத்துல அசுரனா பெற அப்படின்னு சொல்லிட்டா. அவன் துயரம் தாங்காம இருக்கும்போது கிருஷ்ணன் வந்து, பயப்படாத, நீ பூமியில ராதை வர்ற போது அவளுக்கு சகோதரனா பிறப்ப, அப்போ உன்னுடைய ஒரு சின்ன அம்சம் யட்சனாக பிறந்து ராதையுடைய தோழிகளை அபகரிக்கும், அந்த சமயம் உன்னை நான் அந்த சரீரத்திலிருந்து விடுபடுத்துவேன்னு சொன்னார். ராதை கூட வருத்தப்பட்டா, இந்த ஸ்ரீராம நாம இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டா. ஸ்ரீராம் அங்கிருந்து வருத்தத்தோட கிளம்பும் போது எங்க போற நெல் அப்படின்னு தடுத்தா. அப்ப கிருஷ்ணர் சொன்னார், சும்மா இரு, அவனை தடுக்க வேண்டாம், போன வேகத்திலே திரும்பிடுவான் அப்படின்னு சொல்லி அரை செகண்ட் கூட ஆகாது அப்படின்னு சொடக்கு போட்டு காட்டினார். ஆனா கோலோகத்துல அரை செகண்டுங்கிறது பல லட்சம் ஆண்டுகள் பூமியில வரும். இப்போ அந்த சங்கசூடன் இவள்களை, இந்த தோழிகளை, இந்த கண்ணனுடைய தோழிகளை பார்த்துட்டு இவங்களை அபகரிக்கணுங்கிற ஆசை அவனுக்கு உண்டாகுது.
அவன் அவன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய மாயையினால பல ரூபம் எடுத்து அவங்கள கடத்திட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அப்ப அவங்க எல்லாம் கத்துறாங்க, ராமா கிருஷ்ணா எங்களை காப்பாத்துங்க, யாரோ ஒரு மாயாவி எங்களை தூக்கிட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லி வேதனையில குரல் கொடுத்தாங்க. இதை கேட்டதும் கிருஷ்ண பலராம் பாறையில இருந்து கீழே குதிச்சாங்க. ஆளுக்கு ஒரு தேக்கு மரத்தை வேரோட பிடுங்கினாங்க. பயப்படாதீங்க வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஓடி வந்தாங்க. இந்த குமரிகளுக்கு ஒரு பாதுகாப்பாளன் இல்லை அப்படிங்கிற நினைப்பு அவனுக்கு இருந்தது. இத்தனை பெண்கள் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா எப்படி பாதுகாப்புக்கு ஒருத்தர் இருப்பாருங்கிற அறிவு அவனுக்கு இல்லை. அப்படிப்பட்ட முட்டாள் சங்கசூடன். இப்போ அவனுடைய மாய ஆற்றல் குறையுது. ஆஹ் இங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. அவன் திரும்பி பார்த்தான். அவங்க மாடு மேய்க்கிற கம்ப கையில பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு பெரிய மரத்தை அந்த ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் அண்ணன்ட்ட சொல்றார், அண்ணா நீ இங்கே இரு, இந்த குமரிகளை பார்த்துக்க, நான் போய் அவனை காலி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வந்தார். வந்து இவனை துரத்துறாரு. அவன் செடி கொடி மரங்களிடையே மறைஞ்சு மறைஞ்சு ஓடுறான். விரட்டி பிடிச்சார். தம்முடைய திருக்கரங்களால அவனுடைய மண்டையில ஒரு போடு போட்டார். மண்டை அப்படி அலுமினிய பாத்திரம் மாதிரி தப்பிருச்சு. மலை மேல வஜ்ராயுதம் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அவன் செத்து போனான். அவன் உடம்புல இருந்து ஒரு ஜோதி கிளம்பி ராதாராணி ஊருக்கு வருது. விரசபானுடைய பெரிய புதல்வன் ஸ்ரீதாம் இருக்கானே, அவன் தூங்கும் போது அவன் சரீரத்துக்குள்ள போய் நுழைஞ்சிருது. சங்கசுடன் தலையில இருந்த ஒளிமயமான மணிய இடது கையில பிடிச்சுக்கிட்டு கிருஷ்ணர் திரும்பி வாரார். தம்பியை பார்த்ததும் பலராம் தேக்கு மரத்தை கீழே போட்டார். யட்சனுடைய ரத்தம் தோய்ந்த கண்ணனுடைய இடது கையில ஆஹ் குமரிகள் பார்வைப்பட்டது. கண்ணனுடைய கைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அதிர்ச்சி. அண்ணன் கூட அதிர்ச்சி பட்டார். இவர் சிரிச்ச முகத்தோட ஆறுதலா பேசுறார். கொஞ்சம் பொறு அண்ணா அப்படின்னு சைகை காட்டிட்டு பக்கத்துல இருந்த குளத்தை நோக்கி போறார். கையை அலம்புறார். அந்த மணியையும் அலம்புறார், கழுவுறார். கண்ணனுடைய கையை பலராம் தடவி பார்க்கிறார். அடுத்து பலராம அமரச் செய்து கண்ணன் அந்த மணியை அவருக்கு அலங்காரமாக பொருத்தி விடுறார். கண்ணன் அன்போட இதை செய்யும் போது அந்த அண்ணன் வந்து அவரை தழுவிக்கிட்டார். குமரிகள் கிருஷ்ணனுடைய கையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியாக சங்கசூட வதம் நடந்தது. ஹரே கிருஷ்ணா.